உடன் மூன்று பேஸ் டோயல் ஸ்டார்டரை நிறுவுவதற்கான படிப்படியான செயல்முறையை பார்ப்போம். ரிலே சுவிட்ச் இணைப்பிற்கு முன் பிரதான மின்சாரம் நிறுத்தப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்தவும். உங்கள் பாதுகாப்பிற்காக ரப்பர் பூட்ஸ், ஸ்லிப்பர்ஸ் அல்லது ஷூக்களை அணியுங்கள். நிறுவலுக்கு மூன்று முக்கிய கூறுகள் உள்ளன: Varun சாதனம், D O L starter, relay சுவிட்ச். படி ஒன்று, வருணிலிருந்து வரும் ஆறு கம்பிகளை நிறுவ ஸ்டார்டரின் டிஓஎல் மூடியை திறக்கவும். தொன்னூற்றாறு மற்றும் காயில் இடையே உள்ள இணைப்பை அகற்றவும் இணைக்கவும். என்ஓ இரண்டு மற்றும் என்சி ஒன்று மேலும் கனெக்ட் என்ஓ ஒன்று டு தொன்னூற்று மூன்று, என்ஓ இரண்டு டு தொன்னூற்று நான்கு, என் என்சி ஒன்று டு தொன்னூற்றாறு. கூடுதல் கேபிளை எடுத்து ஸ்டார்டரில் உள்ள ரிலே பதினாறுக்கு இணைக்கவும். வருணிலிருந்து வரும் கம்பிகளை பின்வருமாறு இணைக்கவும். ரிலேவில் என்சி இரண்டு மற்றும் லைன் பதினெட்டு, ரிலேவில் பதினைந்து க்கு ஸ்டார்டர் காயில். ஸ்டார்டரில் உள்ள நியூட்ரல் வயரை நேச்சுரல் லைன் அல்லது அர்த்தின் லைனுடன் இணைக்கவும். சிடி கேபிள் நிறுவல் ஸ்டார்டரில் இருந்து வரும் மூன்று கேபிள்களில் இருந்து ஏதேனும் ஒரு கேபிளை தேர்ந்தெடுத்து அதை சிடியிலிருந்து அனுப்பவும். படி ஏழு ரிலே சுவிட்சை டிஓஎல் உடன் இணைக்க பயன்படுத்தப்படும் ஒரு தனி மூன்று கோர் வயர். நீங்கள் பார்க்க முடியும் என நான்கு முக்கிய இணைப்பு புள்ளிகள் உள்ளன. தொன்னூற்று மூன்று, தொன்னூற்று நான்கு, தொன்னூற்றைந்து மற்றும் தொன்னூற்றாறு. கோல் மற்றும் தொன்னூற்றாறு இடையே கம்பியை அகற்றவும். படி இரண்டு, நட்சத்திர டெல்டாவின் கீழ்த்துளை வழியாக வருணிலிருந்து அனைத்து கம்பிகளையும் அனுப்பவும். பின்வருமாறு இணைக்கவும். எண் ஒன்று தொன்னூற்று மூன்று, என்ஓ இரண்டு தொன்னூற்று நான்கு, என்சி ஒன்று தொன்னூற்றாறு. கூடுதல் கேபிளை எடுத்து தொன்னூற்றாறு இலிருந்து அகற்றிய கருப்பு கம்பியுடன் இணைக்கவும். அதை சுருளுடன் இணைக்கவும். இந்த கூடுதல் கேபிள் ரிலேவில் பதினைந்து இணைக்கப்பட வேண்டும். வயர் என்சி இரண்டு மற்றும் எல் லைன் பதினெட்டு உடன் இணைக்கப்படும். பிரதான விநியோகத்திலிருந்து ஆர்வாயபி வண்ணக்குறியீட்டு கம்பிகள் பின்வருமாறு இணைக்கப்பட வேண்டும். சிவப்பு முதல் ஏழொன்று வரை, மஞ்சள் முதல் ஏழிரண்டு வரை, நீலம் முதல் ஏழ் மூன்று வரை.